வணக்கம், பாபு கார்ஸ்லேருந்து அசோக் பேசுகிறேன். உங்கள் பேராதரவோட 35 வருடமாக வேலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் நாங்கள் இயங்கிட்டு வரோம். இப்போ எங்ககிட்ட அந்த 3 உத்தரவாதத்தோட நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த 3 உத்தரவாதம் என்னன்னா, ஃப்ளட்ல போகலைங்கிற ஒரு கேரண்டியும், அடிபட்டு ரெடியான வண்டி நாங்கள் தொடரதே இல்லை, 2. மூணாவது வந்து கிலோமீட்டர் மாற்றி வைக்கிற வண்டி நாங்கள் அதை எடுக்கிறதே கிடையாது, ஒரிஜினல் கிலோமீட்டர். இதை வந்து கம்பெனிலே போய் செக் பண்ணிட்டு வந்துருங்கிற ஒரு உத்தரவாதத்தோடைய நாம கொடுக்கறதுனால இவ்வளவு காலமும் அது ஒண்ணுதான் காரணம். ரெண்டாவது, இப்போ பினான்ஸ் வசதி நாங்க உங்க வர்ற வாடிக்கையாளர்களுக்கு தகுந்தாற் போல ஒரு 10-15 பினான்சியரோட டைஅப் வச்சிருக்கிறோம். நேஷனல் பேங்கோடையும் இருக்குது. ரெண்டாவது இன்சூரன்ஸ், ஒரே டேபிள்லயே நம்ம பினான்ஸ் வசதி, இன்சூரன்ஸ் நம்ம ரெனியூவல் பண்றது, ஒருவேளை உங்களுக்கு ஆர்டிஓல பேர் மாத்துறது, ஹெச்பி கேன்சல் ஏதாவது பண்ணி தர்றது, என்டார்ஸ் பண்றது, இது எல்லாமே நீங்க அலைய வேண்டிய அவசியம் இல்லை. எங்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நாங்க மொத்தம் பண்ணி கொடுத்துட்ற ஸ்டேஜ். அதுக்கு உண்டான ஃபீஸ் மட்டும் கொடுத்தால் போதும். 2 லட்சத்துல இருந்து 40-50 லட்சம் வரைக்கும் வண்டி வகைகள் நம்மகிட்ட இருக்கு. ஒரு 50 வண்டி 60 வண்டி ஸ்டாக் எப்பவுமே இருக்கும். சப்போஸ் நீங்க கேட்குற கலரோ வேரியண்ட்டோ இல்லைன்னா கூட ஒரு வாரம் 10 நாளாக வர வச்சு உங்களுக்கு கொடுக்குற சூழ்நிலையில தான் இப்போ நாங்கள் அது முனைப்பாக இருக்கிறோம். இதே நிலை, இதே உங்கள் ஆதரவும் இதுவும் தொடர்ந்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாபு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற hyundai venue 2023 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் 39,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு டீசல் இன்ஜின், செம்மையாக மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான வண்டி. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்குது. Tyres up to 60 to 70% இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, ABS brake, air bag, steering audio control, steering adjustment, company music system, cruise control, auto climate கண்ட்ரோல்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக, நீட்டாக, சூப்பராக, செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கள் மாதிரி டென்டோ ஸ்க்ராட்சை கூட தேடினாலும் கிடைக்காது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 8,75,000, 8,75,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு 70 to 80% வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணுங்கள். பாபு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான, நல்ல மைலேஜ் தரக்கூடிய, நல்ல ரீசேல் உள்ள வண்டி. ஹோண்டா அமேஸ் 2016 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு டீசல் இன்ஜின், நல்ல மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான வண்டி. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, ABS brake, steering audio control, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே டீசெண்டாக குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 4,25,000, 4,25,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு 60 to 70% வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். பாபு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய நல்ல ரீசேல் உள்ள சூப்பரான வண்டி Hyundai i20 active variant, 2016 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to 70 to 80% இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, ABS brake, airbag, steering audio control, steering adjustment, touch screen music system, cruise control, auto climate control, push button ஸ்டார்ட்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் 5,50,000, 5,50,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு 60 to 70% வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான நல்ல மைலேஜ் தரக்கூடிய டாடா நானோ, 2010 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 67,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 50,000, 50,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த மாடலுக்கு இந்த விலை ரொம்ப கம்மி. ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 50,000 ரூபாயில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற குவாலிட்டியான டாடா நானோ.